மகர ராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் மாதம் ஜனவரி மாதம் என்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதம் தொடங்கும் பொழுது, இந்த புத்தாண்டு தொடங்கும் பொழுது ஜனவரி ஒன்றாம் தேதி இவங்களுடைய பனிரெண்டாம் வீட்டில் அதிகமான கிரக இணைவுகளாக இருக்கிறது. முதலில் சுக்கிரன், அப்புறம் புதன் கிரகம், அதுக்கப்புறம் சூரியன் கிரகம், செவ்வாய் கிரகம். ஸோ இது ஒரு பனிரெண்டாம் வீடு அதிக வலுப்பெறுவது அப்படிங்கிறது சுகஸ்தானத்தை திரிகோணமாக தொடர்பாக இருப்பது, ஓரளவிற்கு ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பது அப்படிங்கிறத நீங்க இந்த நியூ இயர் ரெசல்யூஷனாக கூட எடுத்துக்கொள்ளலாம். அடுத்ததாக உங்களுக்கு சில பிரயாணங்களால் ஆதாயமான நல்ல பலன்களையும் இது கண்டிப்பாக கொடுக்கும். வெளியூர் வெளிநாடு தொடர்பினால் அற்புதமான ஆதாயங்கள், மேல் படிப்பு தொடர்பான நிலை மாணவர்களுக்கு ரொம்ப சாதகமான பலன்களாக அமையும். ஒரு டுவெல்த் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய கிரகம் எல்லாமே நெகட்டிவ் பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். ஒரு நல்ல வெளிநாட்டு பிரயாணங்கள், அற்புதமான திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய ஓரளவிற்கு இணக்கமான நிலை, இது எல்லாமே டுவெல்த் ஹவுஸ்ல இருக்கக்கூடிய கிரகங்கள் பாசிட்டிவான பலன்களையும் கண்டிப்பாக கொடுக்கும். ஆனால் இந்த கிரகங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக உங்களுடைய ராசியை நோக்கி பதிமூன்றாம் தேதியிலிருந்து நகர தொடங்குவது. அது முதல் கிரகம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஆஸ்பீஷியஸான உங்களுடைய ராஜயோகாதிபதி சுக்கிரன் பதிமூன்று ஜான் உங்களோட ராசிக்கு வருகிறார். ஓரளவிற்கு குழந்தைகளுக்கான விஷயங்கள் நீண்ட நாள் முயற்சிகளாக இருந்தால் அவர்களுக்கான சுப விஷயங்கள் ஓரளவு பாசிட்டிவான வளர்ச்சி அடையும். இந்த ராசியில் இருக்கக்கூடிய மகரத்தில் உள்ளவர்களுக்கு உங்களுக்குமே புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அற்புதமாக ஒரு சில மருத்துவத்திற்கு பிறகு நல்ல ஒரு பிரமாதமான ஒரு ரிசல்ட் இந்த ஒரு ஜனவரி மாதத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கும். தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளையும் ரொம்ப நல்ல ஒரு கிளாரிட்டி, அடுத்து என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டி மகரத்திற்கு இந்த பதிமூன்று ஜனவரியிலிருந்து சுக்கிரனுடைய மாற்றத்தால் ஏற்படக்கூடிய நல்ல நிலையாக இருக்கும். அடுத்தது சூரியன் கிரகமும் உங்களுடைய ராசிக்கு வந்து அமர்வது, இது கொஞ்சம் உங்களுக்கு ஆகாத கிரகம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சூரியன் அஷ்டமாதிபதி ராசியில் வந்து இணைவது சில முயற்சிகளுக்கு அதிகமான ஒரு பிரயத்தனப்பட்டு ரொம்ப அலைந்து தெரிந்து முடிக்கக்கூடிய நிலையாக இருக்கும். திருமண வாழ்விலும் சற்று இது ஒரு டஃப்பான நிலையை கொடுக்கலாம். வாக்குவாதத்தை கம்ப்ளீட்டாக தவிர்ப்பது மட்டுமே மகரத்திற்கு ரொம்ப முக்கியமான பலன். இந்த கடகத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த ஆக்சஸ்ல வருவதனால் இந்த மகரம் கடகம் இந்த இரண்டு ராசி நண்பர்களுக்கும் திருமண வாழ்வில் உங்களுக்கு வாக்குவாதம் மட்டும் இல்லாமல் அமைதியாக சென்று விடுவது ரொம்ப ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். ஸோ மகரத்திற்கு இந்த சூரியனால் திருமண வாழ்வில் அதிக பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு நிலை. அடுத்ததாக இணையக்கூடிய புதன் கிரகம் எல்லாமே ரொம்ப ஒரு புதன் வந்து இறுதியாகத்தான் இணைய போகிறார். அதற்கு அதற்கு முன்னர் செவ்வாய் கிரகம் உங்க ராசியில் உச்சமடைகிறார். இவர் லாபாதிபதி சுகஸ்தானாதிபதியாக இருந்தாலும் இவரே பாதகாதிபதி. கண்டிப்பாக சகோதர வகையில் ஓரளவிற்கு ஏதாவது ஆர்குமெண்ட்ஸ் வந்தால் சரியாக நீங்க சூழலுக்கு ஏற்றாற் போல ஒரு டிப்ளமேட்டிக்காக செல்ல வேண்டிய நிலை. அதே சமயம் ஓரளவிற்கு பொருளாதார லாபம், கடந்த கால தொழிலிலிருந்து ஒரு பெரிய பல்கான ஒரு பொருளாதாரத்தில் ஒரு கெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை ஏற்படலாம்.
ஒரு புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய அளவிற்கு திடீரென்று கையில் பணப்புழக்கம் ஏற்படலாம். அது கடனால் கூட இருக்கலாம். தொழிலுக்கான கடன்கள் நீங்க இதற்கு முன்னர் அப்ளை பண்ணி இருந்தால் மகரத்திற்கு இந்த செவ்வாய் வந்து உங்க ராசியில் உச்சமடையக்கூடிய ஜனவரி பதினாறாம் தேதி தொழிலுக்கான கடன்கள் கையில் கிடைக்கும். அது ஒரு பெரிய லம்பான பணமாக உங்களுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடன்ஸை கொடுக்கும். ஆனாலும் கையில் வரக்கூடிய பணத்தை சரியாக நீங்க ஹேண்டில் பண்ணுவது, ரொம்ப அதை வந்து ப்ரீஷியஸாக நீங்க அதை ஒரு கவனத்துடன் கையாள்வது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இறுதியாக இணையக்கூடிய புதன் உங்களுக்கு ஒரு மேன்மையை கொடுப்பார். அவரே பாக்யாதிபதி. எல்லா விஷயங்களையும் சீராக எடுத்து செல்லக்கூடிய அளவிற்கு பணி வளர்ச்சி, தொழில் லாபம், தொழிலுக்கான அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சி, ஒரு லாங் டிராவல்ஸ் பிரயாணங்களாக இருக்கலாம், தொழில் பிஸ்னஸ் ட்ரிப்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஜாபுக்கான ட்ரிப்ஸாக இருக்கலாம், எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஆனால் கண்டிப்பாக உங்களுடைய ஆரோக்கியம், திருமண வாழ்வில் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸை தவிர்ப்பது, இது மூன்று மட்டும் தாரக மந்திரமாக இந்த ஆண்டு மகர ராசி சரியாக அதை நீங்க கடைபிடிப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். இதுல நீங்க மூன்று விஷயத்திலும் நீங்க ரொம்ப அட்டென்டிவாக இருந்து விட்டால் மற்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த கிரக நிலையினால் எல்லாமே ரொம்ப அழகாக தானாக நடக்கக்கூடிய பிரமாதமான அமைப்பாகவே இருக்கிறது. ஜாப்லையும் ரொம்ப நல்ல ஒரு வளர்ச்சியாக இருக்கும். திடீர்னு வேற ஜாப் உங்களுக்கு வேணும்னு நினைத்தால் கூட ஆறில் இருக்கக்கூடிய வக்ர குரு நல்ல எம்என்சி கிளிக் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்பாக மகரத்திற்கு இருப்பது ஒரு நல்ல நிலை. இரண்டில் இருக்கக்கூடிய ராகு வருமானம் ரொம்ப உங்களுக்கு எதிர்பார்த்ததை விட நல்ல பேக்கேஜில் அந்த ஒரு ஜாப்ல உங்களுக்கு திருப்தியான பேக்கேஜாக அமையும். ராசியில் இருக்கக்கூடிய அதிக கிரகங்கள் கூட உங்களுக்கு அஷ்டமாதிபதி சூரியன் குடும்ப வாழ்விற்கு சற்று தொல்லையாக இருந்தாலும் திடீரென்று வெளியூர் வெளிநாடு ஒரு குடும்ப வாழ்விலிருந்து வெளியே சென்று வேறு இடத்தில் வசிக்கக்கூடிய வாய்ப்புகள் இதையெல்லாம் ரொம்ப பிரமாதமாக கொடுப்பார். கண்டிப்பாக பெண் தெய்வ வழிபாடு, மகாலட்சுமி தாயாரை ரொம்ப ஆத்மார்த்தமாக வழிபடுவது இந்த மகரத்திற்கு ஒரு பெரிய பாதுகாப்பாக இருக்கும். மகாலட்சுமி தாயாருடன் இணைந்த பெருமாளை வழிபடுவது அதை விட உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான உங்களோட பாக்யாதிபதியும் ராஜயோகாதிபதியுமாக இணைந்து இருக்கக்கூடிய பெருமாள் தாயாரை நீங்க போய் நீங்க ஒரு ஒரு வணங்கி ஆத்மார்த்தமாக ஒரு நமஸ்காரம் செய்தால் நீங்க கேட்டதையெல்லாம் உடனே கொடுப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம் மகரத்திற்கு.